வாட்ஸ்அப் குழுவில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்கிற லிங்க் வருகிறது. அதை தொட்டவுடன் தொடுபவரின் குழு மற்றும் அவர் எண்ணில் உள்ள குழு என அனைவரின் எண்ணிற்கும் ஃபார்வர்ட் ஆகிறது. அதன் பிறகு அதன் அட்மின் இல்லாமல் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என குழு மாறுகிறது. இது உண்மை தன்மையா அல்லது ஏமாற்று வேலையா என்பதை அதன் வங்கி கவனத்தில் கொண்டு சரி செய்ய வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ராஜேஸ்வரி. இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்ட்டு ஒரு குரூப்பில் ஒரு இது வந்தது. அதை தொட போய் எனக்கு இருக்க 11 குரூப்புக்குமே அது ஆட் ஆகுது, அதுவே தானாகவே. அதேமாதிரி வாட்ஸ்அப்பு அப்படியே ஆஃப் ஆகிடுது ஃபுல்லாகவே. தயவு செஞ்சு அதை நான் குரூப்லன்னு அனுப்பலை, என்னன்னு நான் தொட போய் தான் எல்லாத்துக்குமே போகுது. யாரும் அதை தொட்டு பார்க்காதீங்க, கேன்சல் பண்ணுங்கள் வந்தோடனே. அதேமாதிரி குரூப்பில் இருக்க அட்மின் வந்து நேம் சேஞ்ச் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த குரூப்பில் எப்படி சொல்கிறது, எல்லாம் என்னோடய குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு மாறுது. நான் மாற்றவே இல்லை, ஆனால் அது தானாகவே எல்லாமே மாறுது. வாட்ஸ்அப்பு 1 ஹவருக்கு ஆஃப் ஆகிடுது. தயவுசெய்து எல்லாருமே அதை என்னன்னு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. நான் தவறு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க, அதை சரி பண்ணிவிடுங்க.